ஹாய் குட்டிங்களா, நான் உங்கள் பபன் மாமா. இன்னைக்கு நம்ம கலர் பலூன் சேனலில் சூப்பராக கதை கேட்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க கதை கேட்க போகலாம். சொக்கநாதபுரம் என்ற ஊரில் சுப்பு என்ற உப்பு வியாபாரி இருந்தார். சுப்பு ஒரு கழுதை வளர்த்தார். அதன் முதுகில் சிறு சிறு மூட்டைகளாக கட்டி ஊர்தோறும் உப்பு வியாபாரம் செய்து வந்தார். ஆனால் கழுதையோ மிகவும் சோம்பேறியாக இருந்தது. ஐயோ, தினமும் இந்த மூட்டையை சுமக்க வேண்டியதாக இருக்குது. இவ்வளவு கஷ்டப்பட நம்மளால முடியாதப்பா. பக்கத்து ஊருக்கு இடையில உள்ள ஆற்றை கடக்கும்போது உப்பு மூட்டைகள் நனையும்படி மூழ்கி செல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு அவ்வாறே செய்து முடித்தது கழுதை. இதனால் உப்பு மூட்டைகள் நீரில் மூழ்கி கரைந்தன. ஐயா ஜாலி ஹோ ஹோ ஐயா ஐயா ஹை. சுப்புவுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டது. அதனால் கழுதையை வேறொருவரிடம் விற்றுவிட்டு ஊரை விட்டு கிளம்பினார் சுப்பு. முதலாளி செல்வதை பார்த்து மகிழ்ச்சியில் ஆடியது கழுதை.
நாளையிலேருந்து என்னோடய லைஃப் ஸ்டைலே மாறப்போகுது. நான் ஹெவி ரிச்சாக இருக்க போகிறேனே.
என் முதுகில் இளவரசன் ஏறிக்கிட்டு சவாரி விடுவான். என் மீது பூ மாதிரி பொழியும். ஆனால் அந்த கழுதையை வாங்கியவன் ஒரு கராரான வியாபாரி. அவன் கழுதையை ஓய்வின்றி வேலை வாங்கினான்.
எவனோ பணம் சம்பாதிக்க நான் கஷ்டப்படணுமா? அந்த உப்பு வியாபாரிக்கு என்ன பாடம் புகட்டினோ அதேமாதிரி இவனுக்கு ஒரு பாடத்தை புகட்டுறேன் பார். அதேமாரி ஆற்றுல இவனோட ஜாமானையும் வச்சு நனைச்சேன்னா இவனும் நஷ்டப்பட்டுட்டு போகிறான்.
கழுதை தன் திட்டப்படியே தன் முதுகில் இருந்த துணி மூட்டையை ஆற்றில் மூழ்கும்படி செய்தது. இதனால் துணி மூட்டை நனைந்து துணிகள் வீணாயின.
இதனால் கோபமான வாடிக்கையாளர் துணிகளை வாங்கிக் கொள்ளாமல் திருப்பி அனுப்பினார். நஷ்டமடைந்த வியாபாரி கோபத்தின் உச்சத்தை அடைந்தான். கழுதையை கொட்டகையில் அடைத்து கடுமையாக தாக்கினார். கழுதை தன் பழைய முதலாளிக்கு தான் செய்த துரோகத்தை எண்ணி மிகவும் வருந்தியது. தீதும் நன்றும் பிறர் தர வாரா.